ஓகே ஃபைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைனா மார்க்கெட் கிட்ட வரும்போது இங்கே தமிழர்களை பார்த்தோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா Singapore ல இருந்து மலேசியாவுக்கு சாப்பிட வந்திருக்காங்களாம். அது எனக்கு கேட்டோன்னே எனக்கு வந்து நெஞ்சே வெடிச்சிருச்சு. எப்படி நான் கேட்கலாம், ஏங்க அது நம்ம Singapore ல ஃபுட்டு என்னங்க மலேசியால இருக்கு?
Singapore ல எல்லா ஃபுட்டும் இருக்கு. இருந்தாலும் மலேசியால வந்து பல இனம் வாழ்ற இடத்துல பல விதமான சாப்பாடு கிடைக்கும். Singapore ல கிடைக்கிற எல்லா சாப்பாடும் இங்க கிடைக்காது. இங்க கிடைக்கிற எல்லா சாப்பாடும் Singapore ல கிடைக்காது. கிடைக்கிற எல்லா சாப்பாடும் இங்க கிடைக்காது. இங்க கிடைக்கிற எல்லா சாப்பாடும் Singapore ல கிடைக்காது.
ஓகே.
இங்க உள்ள சாப்பாடுங்க வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரில இருந்து நிறைய பல விதமான சாப்பாடு. ஆனா நாங்க சாப்பிடுறதுக்குன்னு ஏன் இங்க வரோம்னா, எங்களுக்கு சில சில கிரேவிங்ஸ் இருக்கும். வழக்கமா ஒரு இடத்துக்கு போயிருப்போம், மறுபடியும் அங்க போகணும்னு சாப்பிடணும்னு ஆசை இருந்திருக்கும். அதெல்லாம் நாங்க என்ன பண்றோம், எவ்ரி வீக் மழையோ வெயிலோ புயலோ இடியோ எவ்ரி வீக் நாங்க ஒரு 5 ஹவர்ஸ் ஒரு 6 ஹவர்ஸ் டிரைவ் பண்ணிட்டு நாங்க இங்க இருந்து அங்க இருந்து கிளம்பி வந்துருவோம் மூட்டை முடிச்சியோட.
ஓகே, நீங்க எவ்வளவு நேரம் Singapore ல இருந்து malaysia வரைக்கும் எவ்வளவு நேரம் ஆகும்?
டிராஃபிக் தகுந்து இருக்கு. ஒரு 3 ஹவர்ஸ் இருக்கும் journey wise. So if traffic jam இருந்தால் ஒரு 5 ஹவர் இருக்கும்.
கார்லயே வந்துடலாம்.
முதுகெல்லாம் வலிக்கும், டிரைவிங் பண்றேன், சரண வலி. அந்த வலியை கண்டுக்காம இங்க வந்திருக்கோம் இப்போ என்ஜாய் பண்ண.
ஓகே, நீங்க வந்து இப்ப Singapore மலேசியாவுக்கு அப்புறம் நீங்க தமிழ்நாட்டுல வந்த இடம்னா என்ன இடம்?
Singapore.
Singapore Malaysia விட்டுருங்க, இந்தியாவுல தமிழ்நாட்டுல நீங்க எங்கெல்லாம் வந்திருக்கீங்க, டிராவல் பண்ணிருக்கீங்க?
Because என்னோட ஹோம் டவுன் வந்து தஞ்சாவூர். ஸோ மதுரை பக்கம், தஞ்சாவூர் பக்கத்துல எல்லாமே எல்லா ஸ்டேட்டுக்கும் நான் வந்து போயிருக்கேன். பட் முக்கால்வாசி எனக்கு வந்து சென்னை, கன்னியாகுமரி, கோவா இந்த மாதிரி, கோவா இந்த மாதிரி,
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
கோவா இந்த மாதிரி இடத்துல ரொம்ப
கோவா விட முடியல, அந்த இடத்த எப்படி விட முடியும்?
கோவா முடியாது.